Hello friends, welcome to Ramya Times YouTube channel. கர்ப்பிணி பெண்கள் குழந்தையை பெற்றெடுக்கும் வரை போராட்டமாக தாங்க இருக்கும். சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க, பெண்ணிற்கு பிரசவம் என்பது மறுபிறவி என்று. நம் வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, வெளியில் இருக்கிறவங்களும் சரி, பல விஷயத்த சொல்கிறாங்க. அதில் நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு கெட்டதை அப்படியே விட்டுடணுங்க. எல்லார் சொல்கிறதையும் எடுத்துக்கிட்டால் நமக்கு தாங்க பிரச்சனை. அந்த வகையில் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, இரண்டு கர்ப்பிணி பெண்கள் ஒரே வீட்டில் இருக்கக்கூடாதான். ஏன் அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. நம் முன்னோர்கள் காலத்திலேயே பாட்டிகள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதில் ஒன்று தாங்க இந்த கர்ப்பிணி பெண்கள் ஒரே வீட்டில் இருக்கக்கூடாதான், இரண்டு கர்ப்பிணி பெண்கள். அந்த காலத்துலலாம் அந்த வார்த்தையை கேட்டுக்கினாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் யாரும் அதை கேட்குறதில்ல. இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை என்று சொல்லிட்டு போயிடுறாங்க. நம் முன்னோர்கள் கூறும் விஷயத்தில் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு அர்த்தமும் இருக்குங்க. ஒரே வீட்டில் ரெண்டு கர்ப்பிணி பெண்கள் இருக்கக்கூடாதான். அவர்கள் எந்த உறவு முறையில் இருக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வந்து அண்ணி மற்றும் நாத்தனாராக இருக்கக்கூடாதான். ஏன்னா ஒருவருக்கு ஒருவர் ஒருவர் முகத்தை பார்த்து கொள்ளும்போது உங்களுடைய குழந்தைக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படுமா. அதாவது ஒரு குழந்தை ஆரோக்கியமாக பிறக்குமா, மற்றொரு குழந்தை ஆரோக்கியம் கொஞ்சம் குறைவாக பிறக்குமா. அதனால் இரு முறையில் இருக்கிறவங்க கர்ப்பமாக இருக்கும்போது ஒரே வீட்டில் இருப்பதை கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. மற்றபடி அக்கா தங்கை என்ற உறவு முறையில் இருந்தாலோ அல்லது மற்ற உறவு முறையில் இருந்தாலோ சந்திச்சுக்கலாமா, இதில் எந்த பிரச்சனையும் கிடையாதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.